8 மணி ஆச்சு பாரு, இன்னும் தூங்குறா பாரு. மகா, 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 எந்திரிம்மா, 8 மணி ஆச்சு, டீ போட்டு வரவா?
டீ போட்டு வரோம். இன்னும் டீ போடலையா?
போட்டுட்டேன், எடுத்துட்டு வரவா?
எடுத்துட்டு வரலையா என்ன?
சரி, எடுத்துட்டு வரேன்.
எப்போ?
மணி 8 மணி ஆச்சு. சாப்பாடு
சாப்பாடு ஆக்கல என்ன?
சாப்பாடெல்லாம் ஆக்கிட்டேன்.
ஆ, குழம்பு இன்னும் வைக்கலையா?
குழம்பு மட்டும். குழம்பெல்லாம் வச்சுட்டேம்மா, தாளிக்கணுமா உன்கிட்ட கேட்டுப்போம்.
சரி, அது என்ன போய் சாதம் போட பாத்துட்டு தாளிக்குமா வேண்டாமான்னு சொல்லி இன்னும் குழம்பு தாளிக்கலையா?
கேட்டு போய் தாளிக்கணும்.
வாச தெளிச்சியா?
வாசலாக துவைச்சிட்டேன்.
கோலம் எப்போ அதை ஓத்தால வந்து போடுவா?
கோலம் மட்டும் போடணும். இல்லை போட்டு இப்போ போட்டு இப்போ போட்டுருமா, இப்போ போடணும்.
எப்போ கோலம் போடாம வந்து எழுப்புறியா?
இப்போ போய் போட்டு கோலம்
இதெல்லாம் வேலையில முடிச்சுட்டு வந்து எழுப்பு. தண்ணி
தண்ணியெல்லாம் காய வச்சுட்டு அதே குளிக்க வரையா
குளிக்க வாரேன்னு வேற கேக்குற. தண்ணி சூடாயிடுச்சா?
சூடாயிடுச்சுமா.
சோ கடவுளை, 8 மணிக்கு வந்து எழுப்பி உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா எழுப்புவ.
மணி வேலைக்கு வர போகணுமா, 8 மணி ஆச்சு.
இன்னும் வேலைக்கு போகலையா நீ?
போகணுமா, டீ வச்சு கொடுத்துட்டேன்.
ஓ என்ன மனுஷன் நீ, உனக்கு போய் நான் வாக்கப்பட்டனடா. சே, 50 நாளும் போட்டு வந்த வாத்தா சொன்ன தங்கமா வச்சு தாங்குவேன்னு நினைச்சா 50 ரூபாய் எங்க வீட்டுல போட்டு விட்டாங்க. இதெல்லாம் நான் போட்டு இதெல்லாம் நான் செய்வேன்னு எதிர்பார்த்திருப்பீங்க இல்லையா? அதெல்லாம் அந்த காலம். என்ன எல்லா வேலையும் முடிச்சிட்டியா? முத கோலத்தை போட்டு அப்போ நல்லா கொஞ்ச நேரம் தூங்கிக்கிறேன்.
முடிச்சிட்டேன்.
அப்பா டேய், எங்கடா போற?
என்னம்மா
கிச்சன்ல பாத்திரம்லாம் நைட்டு கிடந்துச்சு, என்ன பண்ணாத?
இந்த இப்போ விளக்கிறேம்மா.
இன்னும் விளக்கலையா?
காலையில் வந்து டீ போட்டு வேலை டைம் ஆச்சு.
ஏ என்ன இவ்வளவு தைரியம், இவ்வளவு தைரியம் உனக்கு?
இந்த இப்போ விளக்கி வச்சுட்டு போயிரு.
டக்குன்னு வேலையை முடிச்சுட்டு வந்து எழுப்புடா, போடா, கொஞ்ச நேரம் கழிச்சு தூங்குறேன்.
விளக்கி வச்சு
டேய் என்ன அதுக்குள்ள ஓடுற? நின்னு என்னதான் நம்ம கேட்டு போறா? ஏன்டா உத்தரவே வாங்குற? நீ எல்லாம் ஒரு புருஷனா? கொஞ்சம் கூட புருஷன்ற ஒரு பொறுப்பும் பொண்டாட்டிங்கிற மதிக்குமே கொடுக்க மாட்டேறிய.
இல்லை என்னம்மா செய்யணும் சொல்லுமா.
துணியெல்லாம் துவைச்சிட்டியா?
இந்த துவைச்சிடறேம்மா. இப்போ இன்னும் 10 மணிக்கு டியூட்டிம்மா.
இன்னும் துவைக்கலையா? உனக்கு எத்தனை மணிக்குடா வேலை? 10 மணிக்கு தானே டியூட்டி.
ஆமாம்மா.
எல்லா வேலையும் முடிச்சுட்டு துணியெல்லாம் துவைச்சு போட்டு என்ன அப்புறமா வேலைக்கு போ.
சரி சரி
நான் அப்புறம் எந்திரிச்சு, நான் எங்க வீட்டுல 11 மணி 12 மணிக்கு தான் எந்திரிப்பேன்.
சரி,
சோ உங்க வீட்டுல வந்து 8 மணிக்கு எழுப்பிக்கிட்டு கோலம் போட்டியா வாச குட்டியான்னுக்கிட்டு. சரி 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 போ போ, எல்லா வேலையும் முடிச்சுட்டு டக்குன்னு வேலைக்கு போ.
டியூட்டி போகணும், எல்லா வேலையும் முடிச்சுட்டு போயிரு. சரி சரி சரிம்மா.
நான் அப்புறம் எந்திரிச்சுக்கிறேன். என்ன எல்லா வேலையும் முடிச்சுட்டு என்னை வந்து கூப்பிடு. பெரிய மண்டவலி, தூக்கமே போச்சு இன்னைக்கு. சோ கடவுளே.